திருமணத்துக்கு பெண் கிடைக்காமல் ஆண்கள் அவதிப்படுகின்ற நாடுகள் எவை தெரியுமா? இந்த உலகில் கிட்டத்தட்ட எழுநூறு கோடி மக்கள் வாழ்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அனைவருமே தங்களுடைய வாழ்க்கை துணையை கண்டுபிடிக்கும் அளவுக்கு அதிர்ஷ்டசாலிகள் அல்ல. ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் பெண்களின் எண்ணிக்கையை விட ஆண்களின் எண்ணிக்கை தான் அதிகமாக உள்ளது. திருமணம் செய்ய பெண்கள் கிடைக்காமல் அல்லல் படுகின்ற ஆண்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். குறிப்பாக சில நாடுகளைச் சேர்ந்த ஆண்களுக்கு திருமணத்துக்கு பெண்கள் கிடைப்பது மிகவும் கடினமாக உள்ளது. இதற்கு காரணம் அந்த நாடுகளில் பெண்களின் எண்ணிக்கையை விட ஆண்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதுதான். இது ஆண்களுக்கு பெண்களை கண்டுபிடிப்பதை கடினமாக்குகிறது. எந்தெந்த நாடுகளில் ஆண்கள் இந்த சிரமத்துக்கு முகம் கொடுக்கின்றார்கள் என்பதை இந்த வீடியோல பார்க்கலாம். லிபியா. உலகின் மிகப்பெரிய நாடுகளில் ஒன்றான லிபியா நாட்டு ஆண்கள் திருமணத்துக்கு பெண் தேடுவதில் அதிக சிரமத்துக்கு ஆளாகின்றார்களாம். இதற்கு காரணம் இங்கு ஆண்கள் மற்றும் பெண்களின் விகிதங்கள் குறைவாக இருப்பதுதான். மேலும் பல ஆண்டுகளாக லிபியாவில் நடந்து வருகின்ற உள்நாட்டு போர் பல ஆண்களை பழி வாங்கியிருக்கிறது. இதன் விளைவாக இது பாதிக்கப்படக்கூடிய பெண்களின் பின்வாங்கலுக்கு வழிவகுக்கிறது. பிலிப்பைன்ஸ். உலகில் மகிழ்ச்சியான நாடுகளில் ஒன்றாக கருதப்படுகின்ற பிலிப்பைன்ஸ் நாட்டின் ஆண்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் இங்கு ஆண்களுக்கு திருமணத்துக்கு பெண் கிடைப்பது மிகவும் கஷ்டமாம். ஏனென்றால் இங்கு பெண்களுக்கு மிகவும் குறைவான வேலை வாய்ப்புகளே உள்ளது. இதனால் பெண்கள் நாட்டை விட்டு வெளியேறுகின்றார்கள். இது ஆண்களின் வெகுவான விகிதத்தை அதிகரித்திருக்கிறதாம். ஐஸ்லாந்து. உலக அளவில் வெளிநாட்டு பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் ஆண்கள் இங்குதான் அதிகம். இங்கு நூற்றி நான்கு ஆண்களுக்கு நூறு பெண்களே உள்ளனர். ஐஸ்லாந்து அரசாங்கம் இந்த பிரச்சினைகளால் வெளிநாட்டு பெண்கள் தங்களுடைய நாட்டு ஆண்களை திருமணம் செய்து கொள்ள குறிப்பிடப்பட்ட தொகையை அளிப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் அது வதந்தி என்று அந்த நாட்டு அரசாங்கமும் அறிவித்திருக்கிறது. நோர்வே. உறைபனிக்கு அப்பால் வெப்பநிலை இருப்பதால் இந்த நாட்டிலும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில் ஒரு பரந்த விகிதம் இருக்கிறது. இங்கு பெண்களின் எண்ணிக்கையை காட்டிலும் பதினையாயிரம் ஆண்கள் அதிகமாக உள்ளார்களாம். இது இங்குள்ள ஆண்களுக்கு தங்கள் விருப்பப்படி பெண்களை கண்டுபிடிப்பதற்கு கஷ்டமாக இருக்கிறதாம். ஸ்வீடன். மிக அழகான ஆண்களும் பெண்களும் கொண்ட நாடுகளில் ஒன்றுதான் ஸ்வீடன். இவ்வாறு புகழ் பெற்று இருந்தாலும் இந்த நாட்டில் பெண்களின் எண்ணிக்கை மிக குறைவுதானாம். ஆண்களுக்கு திருமணம் செய்வது கடினம். மேலும் இங்கு புலம்பெயர்ந்தவர்களின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறதாம். இதனால் இங்கும் கூட பெண்களின் விகிதம் குறைவாக இருக்கிறது. ஆப்கானிஸ்தான். இந்த இடத்தின் மீது தலிபான் என்ற பயங்கரவாத குழு கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டதிலிருந்தே இந்த நாட்டின் தலைவிதி மாறிவிட்டது. தொடர்ந்து நடக்கின்ற உள்நாட்டு போர்களால் இங்கு மக்கள் வசிக்கவே அச்சப்படுகின்றார்கள். கொடூரமான பயங்கரவாதிகளிடமிருந்து தங்களை காப்பாற்றும் நம்பிக்கையில் பெண்கள் நாட்டிலிருந்து தப்பி ஓடிவிட்டார்களாம்.
நைஜீரியா. இந்த ஆப்பிரிக்க நாடு அதன் சமத்துவம் மற்றும் பலதார மணம் நடைமுறைக்கு பிரபலமானது. ஆயினும் கூட இந்த நாட்டின் பெண்கள் சமுதாயத்திலிருந்து பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற கொடுமைகளால் பெண்கள் பல்வேறு நாடுகளுக்கு தப்பி செல்கின்றார்களாம். சீனா. சீனாவுக்குமா என்று கேட்கின்றீர்களா? ஆம், உலகில் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடாக இருந்தாலும் இந்த பட்டியலில் சீனா இருப்பதுதான் அதிசயம். இந்த நாட்டில் பெண்களை விட நாற்பது மில்லியன் ஆண்கள் அதிகமாக உள்ளார்களாம். மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறப்பு கட்டுப்பாடு பெண்களின் மக்கள் தொகையை குறைவதற்கு வழிவகுத்து இருக்கிறதாம். இந்தியா. பெரும்பாலான கிராமப்புறங்களில் பெண் சிசு கொலை இன்னும் பரவலாக இருப்பதால் நாட்டில் பெண்களுக்கு எதிரான துஷ்பிரயோகம் மற்றும் வன்முறை பெண் மக்கள் தொகையை குறைவதற்கு வழிவகுத்ததில் ஆச்சரியமில்லை. மேலும் இங்கு நிலவுகின்ற பாலின சமத்துவமின்மை காரணமாக ஆண்களின் விகிதம் பெண்களை விட அதிகமாக இருக்கிறதாம். இப்படி பல நாடுகளில் சமத்துவமின்மை காரணமாக ஆண்களுக்கு திருமணம் செய்வதற்கு பெண்களே கிடைப்பதில்லையாம்.